பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பிரச்சனை, போராட்டம், ஆவிக்குரிய நிலைமையில பயம், கலக்கம், யாரோ பில்லிசூனியம் பண்ணிட்டாங்க, யாரோ மந்திரவாதம் பண்ணிட்டாங்க, அதனால தான் எங்கள் வீட்டில் இப்படி நடக்குது, என் பிஸ்னஸில் இப்படி நடக்குது, ஊழியத்தில் நடக்க, அப்படி கலங்குறீங்களா? ஆண்டவர் என்ன சொல்கிறார் பாருங்க, எண்ணாகமம் 23:23. நல்ல மனசில் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் யாக்கோபா இஸ்ரவேலாக மாறிட்டீங்கன்னா, யாக்கோபா ஆண்டவருக்கு பிரியமாக மாறிட்டீங்கன்னா, உங்களுக்கு விரோதமாக செய்யப்படுற மந்திரவாதம் பலிக்காது, பில்லி சூனியம் பலிக்காது. மந்திரவாதம் பில்லி சூனியம் என்பது இருக்கிறது. அந்த காலத்திலிருந்தே மந்திரவாதிகள் இருக்கிறாங்க, பில்லி சூனியம் பண்ணுறவங்க, இந்த சூனியம் பண்ணுறவங்க எல்லாம் இருக்கிறாங்க, இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க, எல்லா தேசத்திலும் இருக்கிறாங்க. மந்திரவாதிகள் மாநாடே நடத்துகிறாங்க அமெரிக்காவில், எல்லா தேசத்திலுமே இருக்கிறாங்க. ஆனால் யார் என்ன மந்திரவாதம் பண்ணாலும் உங்களுக்கு விரோதமாக பண்ணால் பலிக்காது. ஏன்னா நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய பாதுகாப்பு உங்கள் மேலே இருக்கும். அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார். அதனால நீங்கள் ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தாவின் வல்லமை பெற்று ஆண்டவருக்குள்ள ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா 1000 மந்திரவாதி ஒன்று சேர்ந்து உங்களுக்கு விரோதமாக மந்திரவாதம் பண்ணாலும் உங்களை அசைக்க முடியாது. ஒன்றும் உங்களுக்கு விரோதமாக செய்யப்படுவது பலிக்காது. தேவன் அதை அழித்து போடுவார், உங்களை தொடாமல் பாதுகாப்பார். இதை விசுவாசிங்க. இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி, எனக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, எனக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை, என்னையோ என் குடும்பத்தை சேதப்படுத்த முடியாது. நாங்கள் இயேசுவுக்கு சொந்தம், நாங்கள் இயேசுவனுடைய சொத்துக்கள், என் குடும்பம் இயேசுவுக்கு சொந்தம். அவர் வேலி அடைத்து பாதுகாக்கிறார். எந்த மந்திரவாதமும் இந்த வேலியை தாண்டி வர முடியாது. விசுவாசத்தோட சொல்லுங்க, அற்புதத்தை காண்பீங்க. சரியா? நீங்க சொல்லுங்க, தகப்பனே, நான் உம்முடைய பிள்ளை, நாங்கள் உங்களுக்கு சொந்தம், என் குடும்பம் எல்லாம் நாங்கள் உங்களுக்கு சொந்தம். எந்த மந்திரவாதமும் என்னை எங்களை சேதப்படுத்த முடியாது, எந்த குறி சொல்லுதலும் எங்களை பாதிக்காது. நீர் எங்களை பாதுகாத்து நடத்துகிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.